வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு போன்ற பண்டிகை காலங்கள் நெருங்கி வருகின்றன. இந்த பண்டிகை காலங்களின் பின்னணியில் இலங்கையிலும் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்குரிய தயார்படுத்தல்கள் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றன. இந்த மும்முரங்களின் பின்னணியில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தை அசாதாரணமாக எதிர்வரும் 18ஆம் தேதி கூட்டவும் முடிவு ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. அண்மைய பேரவலத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய நிவாரண முயற்சிகளை மையப்படுத்தி நாடாளுமன்றம் தனது பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் நாடாளுமன்றம் எதிர்வரும் 18ஆம் தேதி சிறப்பாக கூட்டப்பட்டாலும் அன்றைய தினமும் அந்த அரங்கில் மீண்டும் ஒருமுறை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்கு இடையிலான வாத பிரதிவாதங்களையும் வாய்ச்சவடால்களையும் அதிகம் செய்ய போவதும் ஒரு கசப்பான யதார்த்தமாக இப்போதே நிழலாடுகின்றது. பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் அவலப்பட்ட இலங்கையை மீண்டும் நிமிர்த்திக் கொள்வதற்காக இப்போது அனைத்துலகின் முக்கிய நாடுகளும் இலங்கையில் களம் அமைத்துள்ளன. உலகின் மிகவும் முக்கியமான கடல்வழி பாதையின் மூலோபாய அமைவிடத்தில் இலங்கை தீவு அமைந்திருப்பதால் அந்த தீவு இப்போது இந்த பேரவலத்தின் பின்னணியில் புவிசார் அரசியலின் ஒரு முக்கிய அங்கமாக மாறியிருப்பதை இலங்கை தீவிலிருந்து வெளிப்படும் சமகால காட்சிகள் பகிரங்கப்படுத்துகின்றன. முதல் தடவையாக இலங்கை தீவில் தற்போது அமெரிக்க படையினரின் இராணுவ காலணிகள் அதிகமாகவே சடசடத்து ஒலித்துக் கொள்கின்றன. பச்சாதாபம், ராஜதந்திரம், இலங்கை மீதான ஆதாயங்களின் கண் ஆகியன கலவையாக ஒரு பேரிடர் மீட்பு சார்ந்த புவிசார் அரசியலாக அந்த தீவில் இழையோடுவது தெரிகிறது. அமெரிக்க படையினர் இலங்கையில் களமிறங்கியே ஒரு வார காலம் கடந்து கொள்கின்றது. இன்னமும் அவர்கள் அங்கேயே தமது 2 சூப்பர் ஹெர்குலிஸ் ரக சரக்கு விமானங்களுடன் நிலை கொண்டுள்ளனர். அமெரிக்காவின் இந்தோ பசிபிக் கொம் எனப்படும் இந்தோ பசிபிக் கட்டளையின் இலங்கை மீதான தற்போதைய ஆபரேஷனும் சரி, இந்தியாவின் ஆபரேஷன் சாகர் பந்துவும் சரி, இவை இரண்டும் தனித்தனியே மனிதாயமான எதிர்வினைகளாக அடையாளப்படுத்தப்பட்டாலும் இந்த மனிதாயமான எதிர்வினைகளுக்கு அப்பால் ராஜதந்திரம் மற்றும் புவிசார் அரசியல் நலன்களுடனான தொடுசல்களுடன் தான் இந்த நிவாரணப் பணிகளும் இணைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறாக உள்ள யதார்த்தம்தான் பெரிய பெரிய நாடுகளின் அரசியல் நோக்கத்தையும் இலங்கை மீதான அவர்களின் சுயலாப ஆதாயங்களையும் இந்த நிவாரணப் பணிகளின் பின்னால் கூடவே சமிச்சை செய்ய தலைப்படுகின்றன.
இலங்கையின் பேரழிவுக்கு பின்னர் இந்தியாதான் முதலில் தனது ஆபரேஷன் சாகர் பந்துவை ஆரம்பித்திருந்தது. அதுவும் சடார் என சரேல் என அது ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. India இந்த ஆபரேஷன் மூலம் தனது பதிலளிப்பு வேகம் மற்றும் நுட்பத்தில் தனியாக இலங்கையில் தெரிந்த பின்னணியில் இப்போது பிந்தி களமிறங்கிய america தனது 2 சூப்பர் ஹெர்குலிஸ் விமானங்களுடனும் செயற்கைக்கோள் தொடர்பு கட்டமைப்புகளுடனும் களத்தில் தீவிரமாக நிற்கின்றது. குவாம் தீவில் உள்ள ஆண்டர்சன் விமானப்படைத்தளத்திலிருந்து இலங்கை தீவுக்கு பறந்து சென்ற இந்த 2 சூப்பர் ஹெர்குலிஸ் விமானங்களும் தமது அணியுடன் கடந்த ஞாயிறு முதல் இலங்கையில் தரித்து நிற்கின்றன. கடந்த ஒரு வார காலத்துக்கிடையில் அவை வடக்கின் பலாலிக்கும் 2 முறை பறந்து சென்றன. நேற்றும் திருகோணமலை, சீனன்குடா மற்றும் அனுராதபுரத்தில் உள்ள ஸ்ரீலங்கா வான்படை தளங்களுக்கு இந்த சூப்பர் ஹெர்குலிஸ் சரக்கு விமானங்கள் பறந்து சென்றன. அவ்வாறாக விமானங்கள் அங்கு சென்றபோது ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதர் ஜூலி சங்கும் அந்தந்த இடங்களில் பிரசன்னப்பட்டு தனது கைகளால் பொருட்களை ஏற்றி இறக்கும் பணியையும் செய்தார். சீனன்குடாவில் இறக்கப்பட்ட அமெரிக்க நிவாரணங்கள் கிண்ணியாமூதூர் மற்றும் வெறிகள் போன்ற தமிழ் பகுதிகளுக்கும் அனுப்பப்படும் என அமெரிக்க தூதரகம் அறிக்கையிடல் செய்துள்ளது. ஜப்பானின் யொகோட்டா பகுதியில் உள்ள அமெரிக்க வான்படைத்தளத்தில் உள்ள 374வது ஏர்லிப்ட் பிரிவின் வீரர்களும் ஒகினாவாவில் உள்ள மரைன் எனப்படும் ஈரூடக படையினரும் இலங்கைக்கு பறந்து சென்று இன்று வரை அங்கேயே களம் அமைத்து நிற்கிறார்கள். ஆக மொத்தம் தற்போது இலங்கையில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளும் நாடுகள் ஒவ்வொன்றும் தமக்கு தமக்கு என இருக்கும் தனித்துவமான பலங்களை பயன்படுத்தி அந்த தீவில் நிலைகொள்ள தலைப்படுவது பளிச்சிடுகின்றது. அமெரிக்காவின் தற்போதைய தித்வா சூறாவளிக்கு பின்னரான களமிறக்கம் அது 2027 மீண்டும் இலங்கையில் நீட்சிப்படுத்த உள்ள ACSA ஆகிய Acquisition and Cross Service Agreement எனப்படும் இலங்கையின் அனைத்து விமான நிலையங்கள் மற்றும் அனைத்து துறைமுகங்களிலும் அமெரிக்காவின் கடல் வான் களங்களை நிலை கொள்ளக்கூடிய, இல்லையென்றால் அவற்றுக்கு தடையற்ற அணுகலை பெறக்கூடிய ஒப்பந்தத்துக்கு உறுதிப்பாட்டை வழங்கும் என்பது நிதர்சனமாக தெரிகின்றது. ராஜபக்சேக்களின் ஆட்சி காலத்தில் 2007 இரகசியமாக முதன் முதலாக இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இந்த ஒப்பந்தம் மூலமே அமெரிக்காவின் செயற்கைக்கோள் தரவுகளை ஸ்ரீலங்கா படைத்துறை பெற்று விடுதலை புலிகளுடனான போரில் தமது கைகளை ஓங்க வைத்தார்கள் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த 2007ஆம் ஆண்டு ஒப்பேற்றத்திற்கு பின்னர் மீண்டும் இந்த ஒப்பந்தம் 10 வருடங்கள் கடந்து 2017 மீண்டும் ஒரு முறை ஒப்பேற்றப்பட்டது. அப்போது ரணில் மைத்திரியின் ஜகப்பாலன் எனப்படும் நல்லாட்சி காலத்தில் இலங்கை கடந்து கொண்டது. ரணில் மைத்திரியின் ஆட்சி காலத்தில் ஒப்பமிடப்பட்ட அந்த ஒப்பந்தம் அமெரிக்காவுக்கு 10 மடங்கு சலுகைகளை அதிகமாக வழங்கியதாகவும் அன்றும் இந்த ஒப்பந்தம் மீண்டும் ரகசியமாக ஒப்பேற்றப்பட்டதாகவும் விமர்சனங்கள் எல்லாம் வந்தன. இப்போது 2017க்கு பின்னரான 10 வருட காலம் கடந்து 2027இல் மீண்டும் இந்த ஒப்பந்தம் நீட்சிப்படுத்தப்பட வேண்டும். அந்த நீட்சிப்படுத்தல் நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சியில் வரவுள்ள நிலையில் இப்போதே அந்த நீடிப்பை உறுதி செய்ய america தீவிரமாக இயங்கிக் கொள்வது இலங்கை தீவில் தெரிகின்றது. இதற்காகத்தான் அது அசாதாரணமாகவே தனது சூப்பர் ஹெர்குலிஸ் வான்கலங்களை இலங்கையிலேயே தரித்து வைத்து பலாலி, அனுராதபுரம், சீனன்குடா, வவுனியா, மட்டக்களப்பு என பல இடங்களுக்கும் பறந்து செல்லவும் புதியதொரு நிலைமையை உருவாக்கியுள்ளது.